ராணுவ அதிகாரிக்கு நடந்த அநியாயம் கவனமா கேளுங்க. உச்ச நீதிமன்றமே இந்த லெப்டினன்ட்டை பார்த்து ராணுவத்துக்கே தகுதியற்றவர்னு சொல்ல என்ன காரணம்னு தெரியுமா? உங்க வாழ்க்கையில இந்த தீர்ப்பு ஏன் முக்கியம்னு அடுத்த ஐம்பது வினாடில சொல்றேன். நம்ம நாட்டோட லெப்டினன்ட் அதிகாரி சாமுவேல் கமலேசன் இவரு சீக்கிய படைப்பிரிவுக சீக் ஸ்குவாட்ரன் நியமனம் ஆனார். இப்போ எல்லாரும் ஒரு டீமா இருக்கணும் தானே நினைப்போம். ஆனா உண்மை என்னன்னா கமலேசன் ஒரு கிறிஸ்தவர். முகாம்ல நடந்த கோவில், குருத்வாரா வழிபாட்டு நிகழ்ச்சிகள், அணிவகுப்புன்னு எதுலயும் அவரு பங்கேற்க மறுத்துட்டாரு. நான் கிறிஸ்தவர், என் மத நம்பிக்கை இதுக்கு எதிரானதுன்னு தெளிவா சொல்லியிருக்காரு. இது ராணுவத்துல ஒரு பெரிய சர்ச்சையை கலப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒழுங்கு விதிகளை மீறினதா சொல்லி பணி நீக்கம் செய்யப்பட்டார். இவரு நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவர். டெல்லி உயர்நீதிமன்றத்துல இவருக்கு எதிரா தீர்ப்பு வர இறுதியா நம் நாட்டோட உச்ச நீதிமன்றத்துக்கு மேல்முறையீடு செய்தார். உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி சூரியகாந்த் என்ன சொன்னார் தெரியுமா? ராணுவ அதிகாரி இப்படி செஞ்சா என்ன ஆகிறது? ராணுவம் என்பது மதச்சார்பற்றது. இந்த நிலைப்பாடு பிற வீரர்களின் மத உணர்வுகளை புண்படுத்திவிடும்னு சொல்லி உயர்நீதிமன்ற தீர்ப்பை உறுதி செஞ்சிட்டாரு. அவருடைய வழக்கறிஞர் எனக்கு முன் வேறு கடவுள்கள் இருக்கக்கூடாதுன்னு பைபிள்ல இருக்குன்னு சொன்னதுக்கு உச்சநீதிமன்றம் ராணுவ சீருடையில இருக்கும்போது தனிப்பட்ட நம்பிக்கை தேவையில்லைன்னு ஒரு வார்த்தையில முடிச்சிட்டாங்க. அடடா, இந்திய ராணுவம் மத சார்பின்மையை பேணுவது எவ்வளவு முக்கியம்னு இந்த தீர்ப்பு உணர்த்துது. இது தனிப்பட்ட மத உரிமையா இல்ல ராணுவத்தின் ஒழுங்கு விதியா? ஒரு பெரிய கேள்வி எழுந்திருக்கு. ராணுவத்துல மதம் சார்ந்த நிகழ்ச்சிகள்ல பங்கேற்பது இனி ஒரு முக்கியமான விதியாவே பார்க்கப்படும். உண்மையிலே ஒரு ராணுவ வீரர் தன் மத நம்பிக்கையை இப்படி வெளிப்படுத்துவது சரியா தப்பா? உங்க கருத்தை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த முக்கியமான தீர்ப்பு உங்க நண்பர்களுக்கும் தெரியணும். லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.